கன்னிராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிகத்துல என்ன பாவத்துல வருது அப்படின்னா மூணாம் பாவம். மூணாம் பாவத்துல இந்த இணைவு அப்படின்றது பெருசா ஹாப்பியான விஷயம் இல்லை. மற்றும் 8க்கு அதிபன், இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் செவ்வாய் தான் அதிபன், 8ஆம் பாவம் துஷ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இந்த ரெண்டு பேரோட காம்பினேஷன் உங்களுக்கு என்னென்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும்? ஆறாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? ருணரோக சத்ருஸ்தானம். ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு, அது வந்து பாருங்க டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை வக்ரகதி அடைவார். தொழில் குரு வக்ரகதி அடையிறதுனால என்ன வரும்? வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை பத்தி தாங்க டிஸ்கஸ் பண்ண போறோம். அது என்னங்க பிருகு மங்கள யோகம் அப்படின்னா, பிருகு அப்படின்னா சுக்கிரனை குறிக்கக்கூடியதுங்க, மங்களன் அப்படின்ற வார்த்தை செவ்வாயை குறிக்கக்கூடியது. ஆக சுக்கிரனும் செவ்வாயும் இணைறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 26ஆம் தேதி டு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் விருச்சிகத்துல இணைறாங்க. இது வந்து பாருங்க, இந்த இணைவு எந்த ராசிக்கு கேந்திரத்துல இருக்கோ, அதாவது 1, 4, 7, 10 இந்த ஸ்தானத்துல இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது. சரிங்க, இந்த பிருகுமங்கல யோகத்துல என்னென்ன மாதிரிங்க நற்பலன்கள் வரும் அப்படின்னா, ஒரு அபரிவிதமான ஒரு அதிர்ஷ்டம், வசதி, திடீர் தனப்பிராப்தி, ஒரு பெரும் நிதி உதவி யார் மூலியமாகவும், இது வந்து சொந்த மூலியமா இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா இருக்கலாம், ஏதோ ஒரு லக் அப்படின்றது வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்றது நம்மளுக்கு வரும். இந்த டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல வந்து பாருங்க, நம்மளோட அதீத புத்திசாலித்தனம், திறமை, ஆளுமை, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள்னால நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம் வசம் ஈர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். நம்ம வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் அப்படின்னு செய்வோம். உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீடு சாதாரண வீடா இல்லாம பிரம்மாண்டமா 4 பேர் வந்து பார்க்கும்போது அடப்பா என்னப்பா வீடு இது இவ்வளோ சூப்பரா இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு லாவிஷா வந்து பார்த்தீங்கன்னா வீடு அப்படின்றத கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம், இல்லை வாங்குவோம் அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு வருதா வரலையா? இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. கன்னிராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிகத்துல என்ன பாவத்துல வருது அப்படின்னா மூணாம் பாவம். மூணாம் பாவத்துல இந்த இணைவு அப்படின்றது பெருசா ஹாப்பியான விஷயம் இல்லைங்க. எந்த ஆஸ்பெக்ட்ல அப்படின்னா காசு பணத்துல கிடையாது, பட் இருந்தாலும் நம்மளோட கேரக்டர்ல நிறைய மாற்றங்கள் அப்படின்றது வரும். இந்த மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? இளைய சகோதர தைரியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட ராசி அதிபன் யாரு? புதன் பகவான். புதன் பகவானுக்கு சுக்கிரன் நட்பு கிரகம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 2 and 9, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் பாவம். கூட யார் இருக்கா? செவ்வாய் இருக்கா. செவ்வாய் புதனுக்கு சமமான ஒரு ஆற்றல் பொருந்திய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். 3 மற்றும் 8க்கு அதிபன். இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் செவ்வாய் தான் அதிபன். 8ஆம் பாவம் துஷ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இந்த ரெண்டு பேரோட காம்பினேஷன் உங்களுக்கு என்னென்ன மாதிரி இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா, காதலில் அதிகப்படியான ஈடுபாடு வரும். ரொம்ப இளம் வயசு கன்னிராசி என்பர்கள் லவ் தான் என்னமோ வாழ்க்கையினோட குறிக்கோள் மாதிரியே உங்களுக்கு தோணும். அதை நீங்கள் எப்படி வந்து கேரி ஆன் பண்ண போகிறீங்க உங்களுக்கு தான் வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். உடல் ரீதியான தேவைகள் அப்படின்றது அதிகமாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு ரகசிய தொடர்பு அப்படின்றது வரும். இதெல்லாம் ஆல்ரெடி எங்களுக்கு இருக்குங்க, சரிங்க, இருந்தால் ஓகே. நிறைய பேருக்கு புதுசாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நாங்கள்லாம் ரொம்ப ஜென்யூன். அஃப்கோர்ஸ் நல்லா இருந்தால் ரொம்ப சந்தோஷம் தானே. இந்த மாதிரி இம்பேக்ட் வரும் அப்படின்னு கிரகங்கள் சொல்கிறாங்க, அதை நாங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி பாருங்கள், நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு கலைத்துறையில் புது ஆர்வம். பொதுவாகவே புதன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா இயல், இசை, நாடகம், கிரியேட்டிவிட்டி, கலை இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த காலகட்டம் இன்னும் கொஞ்சம் துக்கலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 3ஆம் பாவத்தில் செவ்வாய் அண்ட் சுக்கிரன் காம்பினேஷன், தைரியம் வேற லெவலில் இருக்கும். எந்த விஷயத்தில் தைரியம் இருக்கும்? நல்ல விஷயத்தில் மட்டும் அப்படின்னு இல்லை, தேவையில்லாத விஷயம், நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா அந்த விஷயம் நியாயம் அப்படின்ற மாதிரியே நமக்கு தோணும். தேவையில்லாத விஷயத்துலையும் ஒரு அளவுக்கு அதிகமான தைரியம் அப்படின்றது வரும். புரியுதுங்களா? ஸோ இது இந்த கன்ஜங்ஷன் ஏற்படக்கூடிய இம்பேக்ட் அப்படின்னு சொல்லலாம். இதில் நம்ம ஏதாவது கவனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டால், எப்பயுமே நம்ம தேவையில்லாத ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா நியாயத்துக்கு புறம்பா, பொதுவாக வந்து திருமணமானவங்க ஒரு ரிலேஷன்ஷிப் நோக்கி போகிறாங்க அப்படின்னும் போது அது வந்து நம்ம சமுதாயத்தில் இன்றைய காலகட்டத்திலையும் தப்பாக தான் சொல்லப்படுது இல்லைங்களா? என்னங்க காலெல்லாம் எவ்வளோ மாறி போச்சு. கரெக்ட், காலெல்லாம் எவ்வளோ மாறி போச்சுன்னாலும் நம்மளோட கல்ச்சருக்கு வந்து அது அகெயின்ஸ்டாக தான் சொல்லப்படுது. ஸோ அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க உங்களோட ஆப்ஷன் தான். நாங்கள் வந்து அதை அட்வைஸ் பண்ணுறதுக்கு இல்லை. இந்த பொசிஷன், இந்த பிளானட்ஸ் கன்ஜங்ஷன் இந்த மாதிரி இம்பேக்டை ஏற்படுத்தும், அது மட்டும்தான் எங்களோட டியூட்டி, அதை நாங்கள் சொல்லிட்டோம். சரி, மற்ற பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னா, 6ஆம் பாவத்தில் ராகு. 6ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? ருணரோக சத்ருஸ்தானம். ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு, அது வந்து பாருங்க டிசம்பர் 5க்கு மேலே குருனோட பார்வை அவர் மேலே இருக்குது. அப்போ நம்ம கடன் கேட்டால் கிடச்சிடும். ஒரு சிலருக்கு ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வரும், அதுக்கான ப்ராப்பரான வைத்தியமும் கிடச்சிடும். கடன் வாங்கும்போது இந்த கடன் வாங்குறது தேவைதானா, நெசசரியா அப்படின்னு நீங்களே அனலைஸ் பண்ணுவீங்க. ஸோ பெருசாக அதை பற்றி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அது வந்து ஒன்றும் இம்பேக்ட் எதுவும் கிடையாது, நெகட்டிவ் இம்பேக்ட் எதுவும் கிடையாது. கண்டக 7ஆம் பாவத்தில் சனி, 7ஆம் பாவத்தில் சனி அப்படின்றது கன்னிராசி என்பவர்கள் கண்டக சனியாக இருக்குது. டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை அவர் மேலே இருக்குது, அது ரொம்ப நல்லது. சனி வந்து நல்லிஃபை ஆயிருப்பார். டிசம்பர் 5க்கு மேலே கண்டக சனி கண்டக சனியாகவே தான் இருப்பார். அப்போ என்ன பண்ணுவார்? கண்டக சனி என்ன மாதிரி இம்பேக்டை ஏற்படுத்துவார்? ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம் அப்படின்றது வேணும். பயணம், பயணம் சார்ந்த கவனம் அப்படின்றது வேணும். என்னங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? நாங்கள் வந்து பாருங்கள் பயங்கரமாக வண்டி ஓட்டுவோம், பல்ட்டி அடிச்சுன்னு கூட வண்டி ஓட்டுவோங்க, கவுந்து படுத்துன்னு கூட வண்டி ஓட்டுவோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு வண்டி ஓட்டுறதுல திறமை இருக்குங்க. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு இருக்கலாம், பட் இருந்தாலும் நம்மளுக்கு எவ்வளோ வண்டி ஓட்டுறதுல திறமை இருக்குது அப்படின்னாலும் நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நாளும் கோலும் நட்சத்திரமும் சரியில்லை அப்படின்போது நம்ம பாட்டுன்னு ஓரமாக போனா கூட ஒரு பிள்ளை சம்மந்தமே இல்லாமல் எல்போர்ட் போட்டுன்னு வரும், நேராக வந்து நம்ம மேலே இடிக்கும். அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. அப்போ இப்போ என்னதான் பண்ணுறது, ரொம்ப தூரத்துலேருந்து என்ன வருது அப்படின்னு ரொம்ப காஷியஸாக நம்ம வண்டி ஓட்டுறது அப்படின்றது நல்லது. இந்த காலகட்டத்தில் டிவி பார்த்துட்டே வண்டி ஓட்டுறது, ஃபோன் பேசிகிட்டே வண்டி ஓட்டுறது, ஹெல்மெட்டுக்குள்ளே ஃபோனை வச்சுட்டே வண்டி ஓட்டுறது, இது செய்யாதீங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு வந்து பாருங்கள், டிசம்பர் 5 வரைக்கும் குரு லாப குரு வக்ரகதி அடைஞ்சிருப்பார். லாப குரு வக்ரகதி அடைஞ்சாலும் அவர் கொடுக்கக்கூடிய லாபம் அப்படின்றது கொடுத்துருவாரு. என்ன 100 ரூபாய் லாபம் வரதுக்கு பதில் 90 ரூபாய் லாபம் வரும். மீதி 10 ரூபாய் லாபம் வராமல் போதே, அந்த லாபம் நம்மளுக்கு அனுபவமா நம்மளோட யுக்தியா வந்து நம்மளுக்கு திரும்பி வரும். குரு வந்து மிச்சம் சொச்சம்லாம் வச்சுக்க மாட்டார், கண்டிப்பாக திரும்பி வரும், கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே டிசம்பர் 5க்கு மேலே தொழில் குருவாக இருக்கார். தொழில் குரு வக்ரகதி அடைவார். தொழில் குரு வக்ரகதி அடையிறதுனால என்ன வரும்? தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆகிடுமா, தொழில் படுத்துக்குமா? அப்படிலாம் கிடையாதுங்க. தொழில் செய்கிற இடத்துல சில பல கான்ஃப்ளிக்ட்ஸை நம்ம சந்திக்க நேரிடும், சில பல சேலஞ்சஸை நம்ம எதிர்கொள்ள நேரிடும். அந்த சேலஞ்சஸ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்கப்பூர்வமான ஆற்றலையும் நம்ம தொழிலில் ஒரு மேன்மையும் முன்னேற்றத்தையும் தான் கொடுக்குமே தவிர நெகட்டிவ் இம்பேக்ட் பெருசாக கிடையாது. கவலை பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. பாசிட்டிவ் இம்பேக்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நெகட்டிவ் இம்பேக்ட் அப்படின்றது எதுவும் கிடையாது. ஓகேங்களா? இதுவும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி 12ஆம் பாவத்தில் கேது, 12ஆம் பாவத்தில் கேது அப்படின்றது பொதுவாகவே நம்மளுக்கு 2026 கடைசியில தான் ராகு கேது பயிற்சி வருது. அது வரைக்குமே நம்மளுக்கு வெளிநாடு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, நம்ம குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு சிலர் தீர்த்த யாத்திரை போகணும்னு நினைப்பாங்க, தாராளமாக போகலாம். அதுக்கெல்லாம் வந்து அந்த இது பொசிஷன் ஃபேவராக தான் இருக்குது. பட் இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிரன் அண்ட் செவ்வாய் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டாமினண்ட்டாக இருக்கும். இவங்களோட ஒரு ஆளுமை, இவங்களோட ஒரு ஆதிக்கம், இவங்க வந்து நம்ம மனசில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதிவு, ஒரு இம்பேக்ட், இதெல்லாம் ரொம்ப டாமினண்ட்டாக இருக்கும். அப்போ இவங்களோட ஒரு பதிவு பிரகாரம் தான் நம்ம பிஹேவ் பண்ண ஆரம்பிப்போம். புரியுதுங்களா? அப்போ கன்னி எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டாக்ட்ஃபுல்லான பர்சனாலிட்டி, சமயோஜித புத்தி அப்படின்றது ஜாஸ்தி உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சி கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அனலைஸ் பண்ணி ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவங்க. எப்படி இருந்தாலும் சில காலகட்டம் இருக்குது, அவங்களோட புத்திக்கு மேலே கிரகங்கள் வந்து வேலை செய்வாங்க. அந்த மாதிரி இந்த கன்ஜங்ஷன் கொஞ்சம் வேலை செய்யும். ஆக சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்களில் காஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் சொன்னது உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு, அதுக்கான பொதுவான பலன். இது வந்து பாருங்க, உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் சூப்பராக இருக்காரு அப்படின்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். தசநாதன் ஒரு ஆவரேஜாக இருக்காரு, இல்லை ஃபேவராக இல்லை, 3ஆம் பாவத்து தசை நடக்குது, 6ஆம் பாவம், அதே மாதிரி 8ஆம் பாவம், 12ஆம் பாவத்து தசை நடக்குது, 12ஆம் பாவத்து காரகனோட தசை நடக்குது அப்படின்னும் போது 50% இம்பேக்ட் அப்படின்றது இருக்கும். இல்லை இல்லைங்க, எங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ஒரு யோகம் எங்களுக்கு இருக்கா, எந்த அளவுக்கு எங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்கள் லைஃப்பில் வந்து பாருங்கள், சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும். திருமணம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், குழந்தை பிறக்குமா அப்படின்றது நாங்கள் யோசிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது திருமணத்துக்கு பார்க்குறோம், இது வரைக்கும் மொதல் திருமணமே நடக்கலைங்க. இப்படி பல கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரியணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.